வண்டி மரம்
வண்டி மரம் இருக்குது, பூதங்கானம் இருக்குது, நான் கம்முன்னு எல்லாம் இருக்குது. அது
என் பொண்டாட்டி எங்கடா?
உன் பொண்டாட்டி என் பக்கத்துல சினிமாவில் கூட யோகி பாபு இருக்கிறாரு பாரு, அவரு கூட செக்ரட்டரியா இருக்கணும். நீ வந்துட்டு படம் நடிக்க வந்துட்டு கூட்டாடா, எனக்கு தான் ஆட்டங்குது, நான் வர மாட்டேன் சொல்லிட்டேன். என்னடாப்பா இரு, ஸ்டடி ஸ்டடி.
ஏய், அவ திட்டமா கொடுத்திருந்தா தான்டா.
அவன் குடிச்சிட்டாடா பாய், தோல்றா பாராஜா தோல்றாளே போதியில. ஏய் வாங்கிடுறா பாருங்க.
உலகளே,
எப்படி இருக்கிறான் பாரு பூதம்.
இரண்டு வாயற்படையை தப்பித்தாலும் தக்கலாம், ஆனால் இந்த பூதகணத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது.
ஆனா இந்த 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 பூதத்தாண்டு இருந்து தப்பிக்கவே முடியாது.
ஏண்டா
பாரு எப்படி இருக்குது பாரு போதும்.
பூதகணே, நான் சற்று நேரம் நானும் என் மனைவியும் தோழனும் சேர்ந்து மதிர்ந்து போறோம்.
இதுதான் தப்பிச்சோட தப்பிச்சிடலாம். ஆமா, நாங்க சரக்கடி போறோம். சொல்லு சொல்லு. அதான்
ஏண்டா அதுங்களுக்கு வர புழக்கத்து இல்லையா?
அதுவும் குடிச்சிட்டா அது அம்மாவும் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆகையால் இந்த வன்னிய கரகாலபுரத்திற்கு யாதொருத்தையும் நேராமல் காவல் புரிய வேண்டாம்.
மண்ணி மரம் போடுவோம். ஆமா, உட்காரு, அந்த பக்கம் உட்காரு, இந்த பக்கம் உட்காரு, உட்காரு.
அமரங்கள் இருவரும். டேய், கொண்டு வரா மதுரை.
ஆ இதோ வந்துட்டேங்க, வரேன் வரேன். அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. மொத்தம் ஏற்பாடு பாருப்பா.
டேய்
வடையிலேருந்து பிஸ்கட் பாயிலேருந்து கிளாஸ்லேருந்து தூக்கி நான் பாரு.
ஏண்டா அதெல்லாம் சிவமணி என்ன வாங்கி கொடுக்க மாட்டாரா?
சூப்பரா சூப்பரா.
ஏன்னா நான் எத்தனை ஆரம்பத்துல கீழே உட்காரு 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 உட்காரு.
ஆகட்டும்டா.
அம்மா ஊத்தடி.
ஓத்துறா ஓத்துறா. டேய், என் பொண்ணு வர பாடுறா.
ஆ வர மாதிரி இல்லை, நீ உட்காரு, தைரியமாக சாப்பிடலாம்.
சரி சரி சரி, ஊத்துறா.
லெமன் பாக்காடி உட்காரு உட்காரு.
உக்காந்து மக வந்தா உயிரே போயிடும்.
வா கட்டி கட்டி அடிவோம் அதிகமாக ஊற்று.
டேய் சரி குடுறா சீக்கிரம்.
மோ இருமா, கட்டி கட்டா. ஆ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுனா.
ஏய், என் பொண்டாட்டி சாப்பிடோடா.
ஆ நீ சாடு, நீ முதல்ல அடி.
நானு
ஓ சாடுமா, என்னம்மா மூந்துக்கோ, அது மூந்துக்கோ. ஆஹா ஏத்து ஏத்து ஏத்து, கட்டி கட்டிங்க போடு, அப்பதான் கரெக்டாக இருக்கும். பாத்து அப்படிதான் எலுமிச்சை ஜூஸ், எலுமிச்சை ஜூஸ், எலுமிச்சை லெமன் பக்காடி அப்படிதான். ஆ குடி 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 குடி. அதான் அதே அதான் சூப்பர். உன் மொண்டாட்டினா மொண்டாட்டிதான், உஷாரா இருக்கணும், காவல் புரியணும்னா என்ன?
பூதகரே,
ஓய் சருகா மொத்த கால் புரியும் முதல்ல.
டேய் ஊத்துன.
ஆஹா அதான் ஊத்த.
என்னடா ஒரு ரவுண்டுல ஏறி போச்சுடா பொண்டாட்டி.
ஓய் போதான் கம்முன்னு இரு, உங்களுக்கெல்லாம் கிடையாது, எங்களுக்கு பத்தாது கம்மு. சாமி நீ ஒரு ரவுண்ட் அடி.
கொண்டா கொண்டா.
மாலை நேரம் இருக்குது.
டேய் கம்முனு சாவ வச்சிருவேன். எங்களுக்கே பத்தாதுன்னு சொல்றேன், நீங்க வர கேட்டுன்னு ஆ
ஓவே இருடா.
ஏய் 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 உம்மால பார், ஆண்டியாரெல்லாம் பார்க்க மாட்டான். உங்க அம்மால தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
ஏய் என்னடா சரக்கு சாப்பிட்டா பேசுங்கறா?
கம்முன்னு இரு. ஏய் என்னடா டேய் தம்பி கம்முனு ஓடி.
ஏன்டா அதுங்களுக்கு வேற கொடுக்கலையான்னு பாதுகாக்கப்படல.
அது கொடுக்கணும், நான் என்ன பண்ணுறது? ஒருத்த மூஞ்சில ஊற்றிடுவேன் வந்தனா.
சாப்பிட்றா
ஐயோ கட்டிங் போச்சாடா. ஆடாப்பா எதுக்கு ஊற்றிடுவேன். நான் உன்ன கட்டி போடு, இன்னொரு கட்டிங் போடு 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 போடு. இந்தா ஒன்று வச்சு பிஸ்கட் பாக்கெட்,
போடுறா, அதுக்கு ஒண்ணு போடுறா. டேய் அதுக்கு ஒண்ணு போடுறா.
பிஸ்கட் பாக்கெட் துண்ணு துண்ணு எனர்ஜி ஆகும். இந்தா நீ ஒரு கட்டிங் ஒரு பாட்டில போடு.
ஆகட்டடே.
முதல்ல நான் கொஞ்சம் குடிச்சு வர்றேன்.
டேய் நாம் இருப்பதே மனமகிழ்ச்சி இந்த ஒரு நாள் தான். ஏனென்றால் வன்னிய மரம் பார்த்து நின்று கொஞ்சமா சாப்பிட்டா தான்.
வா ஓர நீதி அதிகமா இருடா டேய்.
ஏய் யாரவன்
இருமா மோ, இருமா இருமா, நான் குடிச்சிருமா. மோ மோ இருமா இருமா இரு.
தம்பி?
உங்க அம்மால எம்மல யாரு ஆட்டி ஆட்டி அங்க கம்முன்னு. ஏய் கொஞ்சம் கம்முனு அடி உங்க அம்மால மொத்த சா வச்சிருவான்.
டேய் தம்பி,
உன்னை கண் தேடுதே.
ஆடாத கம்முன்னு நான் தான் கேளு. ஏய் ஐயோ ஐயோ இருடா பாய்
கண் தேடுதே
ஏ கண்ணால நான் தானே. டேய் அவன் அதை போட்டு என்ன எதை போட்டு
தேடுதே
எதிர்நாடு போல உன்னை காண்பதாலே,
செடி செடினா என்ன செடி போலே உனக்காக நானே.
எதிர்நாடு போல உன்னை காண்பதாலே ஜெகமே என் வாழ்வில் ஒளி வீசுதே, ஜெகமே என் வாழ்வில் ஒளி வீசுதே.
மெய்க்கண் தேடுதே.
டேய் டேய் நான் உன்ன டேய் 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 என்னடா போராட்டம்? ஐயோ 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 என்னடா கடவுளே தாய் மாதாயே கண் தேடுதே முதல்ல நான் பஜனை நன் தேடுதே. ஆமா ஜம்மன் தூக்கமாகும்.
டேய் வன்னி மரம்
உஷாராக்குது, அவனும் ஒண்ணும் பண்ண முடியாது.
பூதகணங்களா?
நான் பத்துங்கிற காவல் புரியுறான். கம்முன்னு காலை தூக்கி போடா தேவடியா பையா, காலை மேலே போடாதடா.
டேய்
நான் பத்துன்னு கம்முன்னு டேய்.
என் பொண்டாட்டி எங்கடா?
ஏன் நான் தான் மண்டாடி அங்கே மீன் கிடக்குதுடா.
அப்படிங்கிறாள்.
கம்முன்னு.
அருணாச்சி, மூன்றாவது வாயிற்படி வந்து விட்டோம்.
போதகணங்களே,
ஏ உஷாராகிறேன்டா. அடங்க மாமா பாதிச்சு வண்டி மாறு நல்லா தான்டா இருக்குது.
வன்னி மரம்.
கம்முன்னுறான்.
ஏய், என் பொண்ணு வந்துட போறான்.
உன் பொண்ணுலாம் வரமாட்டான். மூஞ்சில எங்க பார்த்தா போய் காலை போடணும்டாப்பா. பாரு, மொண்டாட்டி தடவுறடா.
என்னங்க இங்கு பார்த்தாயா மூன்றாவது வாயற்படியில் பூதகணம் இருக்கிறது. என்னுடைய தந்தை பார்த்தாயா?
போட்டுக்கணுடா.
என்னுடைய தாயை பார்த்தாயா?
ஆ
ஆமா, என் தந்தை குடிக்கவே மாட்டாரே, என்ன இது என்று போதையாக இருக்கிறாரே.
ஆமாம் ஆமாம்.
ஏய் வன்னி மரம்.
மலாச்சா. ஏய் பூதங்கனுக்குதுடா. அடங்க மக்கால கம்முன்னு வா.
டேய்
கம்முனி தேடுவா கம்முனி அடி தடுவா நீ கம்முன்னு போதை ஏறி போச்சுன்னா கம்முன்னு படாண்டி.
என்னங்க வா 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 வா.
ஏய், என் பொண்ணு அண்ணன் வச்சு வந்தாலும் வச்சுடுவாடா.
ஏ இளவாச்சு வரமாட்டாடா அவன், எனக்கு தெரியும்டா. டே கம்முன்னு.
ஏண்டா ஏண்டா அம்மா சரக்குக்குதா இல்லையா?
எங்கன்னா இருக்குது பிளாக்கில் போனால் 2 கிலோமீட்டர் போகணுமாண்டா. டேய்
இல்லை வன்னி மரம்.
வண்டி மாறுங்குது, பூதங்கானுங்க இருக்குதுடா. கம்முன்னு எல்லாம் இருக்குதுடா. டே உன் மொண்டாட்டி என் பக்கத்தில் பார்த்துக்கிறாடா.
என் பொண்டாட்டி எங்கடா?
உன் மொண்டாட்டி எங்கெங்க கை ஓடுறாரு. எங்கடா அது?
போதகணங்களே,
ஆ இருக்கிறான் இருக்கிறான். பூதங்கானுங்கெல்லாம் இருக்குது.
வன்னி மரம்.
ஆ இருக்கிறான் இருக்கிறான்.
வன்னி மரம்.
அருணாச்சி,
என்னங்க
அருணாச்சி, அந்த வன்னி மரம் எங்கதான் வச்சிருக்க?
என்னங்க இந்த வாயிற்படியை கடந்தால் தான் வன்னி மரத்தை கொண்டு செல்ல முடியும்.
ஏ காலை கீழே போடுறாங்க மாமா. டேய் பார்த்தா ஏ பூதங்காரன் இருக்குதுடா.
ஏய் வன்னி மரம்.
டேய்
என்னங்க அங்கே இருக்கட்டும் ஐயா. இங்கு பார்த்தாயா வாயிற்படியில் தான் இருக்கிறது வன்னிய மரம்.
ஆமா.
கொண்டு செல்ல வேண்டும் அல்லவா? அனைவருமே மதுபானத்தை அறுத்து விட்டு இருக்கிறார்கள்.
உம்மாலே ஏய் நம்ம ஆட்ட முடியாது, அடிக்க முடியாது.
ஏய்
மொத்த ஊரு ஏறான்னா ரவுடி.
அம்மாளே,
ஏய் மொத்த காலை மேலே போடாதடா.
காலம் மேல போடா.
நீ என் மேலே பண்ண உன் மொண்டாட்டி மேலே போடுவேன்டா.
ஏய் என் பொண்டாட்டி மேல தானே போடுங்கண்ணா.
நான் தானே உன் மொண்டாட்டி யாரா உங்க மாமா. டேய் மற்ற நம்மள ஒன்றும் பண்ண முடியாதுடா.
என்னங்க கொண்டு செல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா.
வாங்க வாங்க வாங்க.
நமக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. ஒருத்த ஊர்ல நான் தான் ரவுடி.
ஏய் பூவே,
ஏ இருறாங்க உங்களை வரேன்.
ஏய்
ஏ கம்யூனிட்டி தேவடியா மேல காலை போடு.
தூக்குடா என் பொண்டாட்டி. ஏய் என் பொண்டாட்டி தூக்குடா.
உன் மண்டாட்டி தூக்கணும் தெரியும். உங்க அம்மா தாலி அறங்கும்.
ஏய் வர்றா.
ஏய் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் வண்டிய மரம்
ஏய் இருக்கிறா உங்க அம்மால கம்முன்னு.
ஏய்
பூ பூது. ஐயா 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 சீச்சுக்கான பாடி போட கூடாது. நம்ம உன் மூஞ்சி பாடுறாங்க உங்க மேல.
என் மூஞ்சிலடா மன்மதன்டா நானு.
உங்க நான் சூப்பர்
ஏய்
என் பொண்டாட்டி போயிட்டு போடுறேன்.
ஸ்டார் டேய். ஆடா ஆயிக்குன்னா ஆயிக்கு, உன் பொண்டாட்டி தானே ஆயிக்கு.
டேய்
மூஞ்ச காமிட்டி அந்த பக்கம் மூஞ்ச காமிட்டி.
ஏய் ஏய் மர்றா.
வடல சாத்திரி.
அது அப்படித்தான்டா கடுக்குறா.
டேய்
ஏ கது தந்துக்கிச்சுடா, தாப்பால் கிடையாதுடா. கது பாடி தின்றாடா உன்
பாடி.
டேய் கண்ணாடி பாக்கணும்டா.
பொண்டாட்டி.
முகத்தை போய் பாடுறான் கண்ணால.
யாரா உன் மேல உன் பொண்டாட்டி பாடுறா.
உன் முகத்தை கண்ணால பாடுறான்.
ஏய் என்னடா
மூஞ்ச பாடுறா எப்படிங்குது. என் பொண்டாட்டி போயிட்டு பாடுறான்.
எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துடாடி. இது
டேய்
ஐயோ.
செருப்பு.
பூவே கண்ணாடி ஏத்தாத என் பொண்டாட்டி உள்ள பாரு, என் முகத்தை பார்க்காத.
என்ன பண்ணுறப்பா?
உன் மூஞ்ச பாடுறா, தொடாத.
ஏய் என் மூஞ்சி நல்லா இருக்குதுடா. இப்போ என்னை சினிமாவில் கூட ஆடா டேய். என்னை இவ்வளோ அழகாக இருந்து சினிமாவில் கூட யோகி பாபு இருக்கிறாரு பாரு, அவரு கூட செக்ரட்டரியா இருக்கணும். நீ வந்துட்டு படம் நடிக்க வந்துட்டு கூட ஆடா. எனக்கு தான் ஆட்டங்குது, நான் வர மாட்டேன் சொல்லிட்டேன்.
டேய்
ஏய் ஏய் உம்மால என்னடாப்பா இரு ஸ்டடி ஸ்டடி.
ஏய் அவளை திட்டமா கொடுத்திருந்தா தான்றா.
அவன் குடிச்சிட்டாடா பாய் தோயில்றா பாரு தோயில்றாளே போதியில. ஏய் பாஞ்சிருக்கிறா பாருமா.
எங்கடா போய்
என்ன மாசமாகறியாமா? ஏய் ஏய் உச்சாரு உங்க அம்மால எப்படியோ போய் மடிப்பாக்க போய் ஏறி உள்ள இறங்கிட்டு போறேன்.
ஏய்
ஐயோ நீங்க அங்க பனை மரம் காலி போற வேலை தெய்வம் வந்துச்சா தெரியலடா தேவடியாளுக்கு.
டேய்
ஏய்
என் பொண்டாட்டி நான் தானே பிடிக்கணும்.
ஏய் உங்க நான் என்னத்துக்குறான் உன் மேல எனக்கு ஏன்னா ஒரு கேள்வி செட்டு பண்ணி விடுங்கடா.
டேய்
ஆ வா சூப்பர், நீ தான் என் பக்கத்துல இருக்கணும்.
நான் ஆம்பளை
நம்மள ஒண்ணுமே
டேய்
வேணாடா எனக்கு
பண்ண முடியாது.
வேணாண்டா.
வாடா ஓடிடலாமா நம்ம?
ஓடிடலாமா? சரடி போலாமா?
இப்ப ஓடி
டேய்
இப்ப வா, இப்படி ஏறிக்கா உள்ள போலாம்.
ஏழு தண்ணி நடிக்குது வேணாடா.
ஏழு தண்ணி இருந்தா குளிச்சுட்டு வாங்க.
குடிச்சாவே குடும்பம் டேய் என் பொண்ணு வரல பாடுறா.
ஏ இல்லை ஒன்றும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.
டேய் வன்னி மரம்
வன்னி மரம்லாம் உச்சாரு பூதகணம் நிற்கிறாங்களா, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க.
பாடுறா. வன்னி மரம் வா.
வன்னி மரம். ஐயோ
டேய்
என்னடா
அட எங்கடா மரம்?
எங்கடா மரம்?
குடிகார நாயே, குடிகார நாயே, இதுங்களை எதுக்கு வச்சு காவல்?
ஏய்
டேய் டேய், ஒரு நாளைக்கு 4 படி ரத்தம், ஆட்டு ரத்தம்.
ஏய் இங்க வா, ஏய் இங்க வா, ஏய் வாங்க படி, இங்க வா, வாத்தாங்க வாங்க, போதும் வா.
இவங்க ரத்த ரத்தமா வெட்டி ஆட்டை போட்டு
ஆ இது எங்கடா மணி மரம் எங்கடா போச்சு?
டேய் எங்கடா?
ஆ இன்னும் போக தெரியும் மாட்டாட்டி.
ஒண்ணுமில்ல தெரியுதா? ஏய், பொம்பளை குடிச்சா தாண்டி நிலைமை. அதை எத்தனை படி ரத்தம் குடிக்கணும்?
ஏய் ஏய் வா, ஏய் வா, காவல் புண்ணியம் வா வா வா, கூப்பிட்டானா வந்து வா வா
உனக்கு ஒரு படி ரத்தம், ஒரு வேலைக்கு ஒரு படி ரத்தம் கொடுக்குறேன்.
வா, அம்மால வா
வாங்க
ஏய்,
வா வா, போ, இது கத்தி கொடு, இது உனக்கு தேவையில்லாது போ.
உங்களை எவ்வளவு மந்திர சக்தியை பயன்படுத்த வன்னிய மரத்து காலா வச்சு உங்களுக்கு தேவ உதிரமெல்லாம் கொடுத்துங்கிறேன்.
ஏய் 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 நானு
ஏய் ஏய் இங்க வா, இங்க வா, ஏய் ராஜா வா வா. வாத்தா ஒரு படி ஒரு ஆடா ரெண்டு ஆடா 15 ஆடு போட்டுயா.
வந்துட்டாடா அப்ப
ஆ எங்கன்னா காவல் புரினா பண்ணி மாத்த காணமாயா குடிகார தேவடியா பையன் மொத்தா குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஒண்ணு நீயும் குடிக்கிறோம்.
டேய், நீதான் தேவ
நீதானே கெடுத்தீங்களே.
ஏய் நான் எங்க கேட்டேன், நான் ஒண்ணு
போய் வேற சரக்கு வாங்கி வந்து மாறாக போச்சுடா.
அது லெமன் படியாக ஏற்றுக்குது சருன்னு.
டேய், அப்படி என்றால் இந்த வன்னிய மரம் இங்கு களவாடி இருக்கிறது என்றால் யாரோ நம் சக்தியை மீறி வந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆ அதானே.
அவன் யார்?
ஆ
இந்த கோட்டையை தாண்டி சென்றிருக்க முடியாது.
ஆமாங்க, வா போலாம்.
புறப்படு.
அண்ணாச்சி, எப்படியோ ஒன்று வன்னிய கரையாளி மரத்தை கொண்டு வந்து விட்டோம்.
என்னங்க?
உன்னுடைய தந்தை உன் தாய் அனைவரும் மது அருந்து விட்டு மது போதையில் இருந்தார்கள்.
ஆமா,
அதை சாச்சா கொண்டு எப்படியோ ஒன்று கொண்டு வந்து விட்டோம். இப்போதான் புறப்பட வேண்டும்.
புறப்பட வேண்டும் அல்லவா?
ஆமா.
புறப்பட்டு வாங்க.